அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னவென்று சொன்னால், இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்திருக்கிறோம். அந்த குரூப்பிலே உங்களுடைய பெயர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி பதிவு பண்ணப்படாத பெயர் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தால் அந்த குரூப் உங்களுக்கு வந்திருக்காது. அமாவாசை டெலிவரன்ஸ் ப்ரேயர் பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு குரூப், அதில் உங்களுடைய பெயர் விடுபட்டிருந்தால் எனக்கு தெரிவிங்க. அதில் உங்களுடைய பெயரை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். ஏன்னா நேற்றுக்கே அதை போஸ்ட் பண்ணிட்டோம். அந்த குரூப்பை நேற்று இது ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக அதை வெளிப்படுத்தியிருக்கிறோம். அப்படி இணைக்கப்படாத பெயர்களை நீங்கள் சொல்லும்பொழுது அதில் இணைக்கப்படுவோம். ஏன்னா அதுக்கு விசேஷமாக ப்ரேயர் நடக்கும். அந்த பார்ட்னர்களுக்காக தனி ப்ரேயர் கான்ஃபரன்ஸ்லோ இல்லை வீடியோ கால்லையோ அல்லது ஜூம் மீட்டிங்கோ நடக்கும். ஆகையால் இதை உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதிவிடாத பெயர்கள் இருக்குமானால் தயவுசெய்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் அதில் இணைத்து விடுகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. யோபின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 14வது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. அல்லேலூயா. எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றினார். ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். அல்லேலூயா. அது 1, அது 2, அது 3 இல்லை, இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேறாமல் போக செய்ய ஒருவனாலும் முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்தந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கும், நடந்து முடியும் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுகிறோம். ஆனால் கர்த்தர் அந்தந்த காலத்துக்குரிய காரியத்தை நமக்காக குறித்து வைத்திருக்கிறார். இந்த காலத்தில் இவனுக்கு இதை செய்ய வேண்டும், இந்த காலத்தில் என் மகளுக்கு இதை செய்ய வேண்டும், என் மகனுக்கு இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களை, கடந்த காலம் ஏன் இது முன்னாடி நடந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இல்லை. அல்லேலூயா. அவருடைய என் அன்பு தேவ பிள்ளையே சித்தம், அவருடைய திட்டம் நம்மளால் அறியவே முடியாது. ஆனால் அவரோடு கூட நடக்கும்போது, அவரோடு கூட பாருங்க, இந்த யோபினுடைய வாழ்க்கை எல்லாம் இழக்கப்பட்ட வாழ்க்கை. ஆனால் கூட இருந்துகிட்டே இருந்தான், தேவனோடு கூட இருந்தான். அல்லேலூயா. தேவனோடு கூட இருந்தான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அந்நிய கண்கள் சொந்த கண்கள் காணும். அல்லேலூயா. அது முன்புதான் சொல்லுகிறான், எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதை நிறைவேற்றுவார். இரட்டத்தனையா நிறைவேற்றினார். இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் குறித்திருக்கிறதை இந்த நேரத்திலிருந்து உங்களுக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. உன் மகளுக்கு எந்த மணமகனை கர்த்தர் நியமித்தாரோ அதை கர்த்தர் கொண்டு வந்து, உன் மகனுக்கு எந்த மணமகளை மருமகளாக உன் குடும்பத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சாரோ அதை கொண்டு வருவார். அல்லேலூயா. நீ எந்த பிசினஸ்ல உயர வேண்டும் என்று சொல்லி குறித்து வைத்திருக்கிற அதிலே கர்த்தர் உன்னை கொண்டு போய் வைத்து கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ எந்த காரியத்திலே தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக உன்னை வெற்றி சிறக்க பண்ண முடியும், நீ வெற்றியா இருக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் குறித்திருக்கிறார். அந்த காரியத்திலே உன்னை கர்த்தர் திணித்து உன்னை ஆண்டவர் அந்த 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 காரியத்திலே உன்னை பக்குவப்படுத்தி அது நிமித்தம் தேவன் மகிமைப்படுவார். அல்லேலூயா. அப்ப எனக்கு என்னதான் நடந்தது, எனக்கு இது வரைக்கும் நான் என்னதான் பார்த்தேன், என் வாழ்க்கையில் என்னதான் நடந்தது, ஒன்றுமே கிடையாது. அப்படி அல்ல, உனக்காக ஒரு காரியத்தை குறித்து வைத்திருக்கிறார். ஒன்றல்ல, இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஆனால் இந்த ஒரு காரியத்திலே நீ மனமகிழ்ச்சியோடு கூட காணப்படும் பொழுது, ஓ கர்த்தர் எனக்கு செய்தார், ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகுதாக என்று சொல்லி நீ சந்தோஷப்படும் போது அநேக காரியங்கள் அவரிடத்தில் உண்டு. அவன் ஒன்றும் இல்லாத நேரத்தில் தான் சொல்கிறான். வியாதி படுக்க, ஓட்டை சுரண்டிக்கிட்டு, சரீரத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளையே சாம்பலில் உட்காந்துக்கிட்டு சுரண்டிக்கிட்டு சரீரமெல்லாம் புண்ணு, அந்த நிலைமையிலும் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு யாருக்கும் வரலைங்க. அல்ல, நாம் அப்போ தைரியமாக சொல்லலாமே, சந்தோஷமாக சொல்லலாமே, எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. பிசாசு வெட்கப்படும்படியா நீ சொல்லணும், நாம் சொல்லணும், சொல்லுவோம், சொல்லுவேன், சொல்லணும். ஆமென், ஹல்லேலூயா. இது சின்ன காரியம்தான், இதிலும் பெரியவைகள் இருக்கிறது, அது அநேக காரியமாக இருக்கிறது. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற ஆண்டவர் ஆரம்பிச்சிட்டாரு. இனி அநேக காரியங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, யோபுனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே யோபு சொன்னது போல, பக்தன் சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற ஆண்டவரே இந்த நாளிலே கர்த்தர் நீர் தீர்மானித்து விட்டதற்காக, ஆரம்பிச்சிட்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி ஆண்டவரே அநேக காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு செய்ய போவதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் எதெல்லாம் முன் குறித்தீரோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிற தடைகளை உடைக்கிறேன். நிறைவேறக்கூடாதபடி காணப்படுகிற தடைகள், மனுஷிக தடைகள் ஆண்டவரே, தடைகள் ஆண்டவரே, எல்லா விதமான பொறாமின் ஆவிகள், எல்லா மாந்திரிக செய்வனின் ஆவிகள், குறிசொல்லின் ஆவிகள், ஏவலின் ஆவிகள், சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் அக்னியினாலே சுட்டெரித்து நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, நீர் திட்டம் பண்ணின நீ குறித்ததை என் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு நிறைவேற்றுவீராக. அப்படி செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறேன். நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதி ஆண்டவரே. பங்காள திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. நீர் அப்படி நிறைவேற்றி விட்டதற்காக நன்றி. இன்னும் அநேகத்தை நாங்கள் ஆண்டவரை காண கர்த்தர் கிருபை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்களை எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.